சிலம்பரசன் நடிப்பில் நீண்ட இடைவேளைக்கு பிறகு ஒரு படம் ரிலீஸ் ஆக உள்ளது. கடைசியாக சிம்புவின் நடிப்பில் பத்து தலை என்ற திரைப்படம் வெளியானது. இப்படம் வெளியாகி இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்ட நிலையில் இரண்டு வருடங்கள் கழித்து சிம்புவின் நடிப்பில் தக் லைஃப் திரைப்படம் வெளியாக உள்ளது. கமல்ஹாசன் மற்றும் மணிரத்னம் காம்போவில் உருவான இப்படத்தில் கமலுடன் இணைந்து சிம்புவும் நடித்திருக்கிறார். கிட்டத்தட்ட கமலுக்கு நிகரான ஒரு ரோலில் சிம்பு இப்படத்தில் நடித்திருப்பதாக தகவல்கள் வருகின்றன. மேலும் தக் லைஃப் படத்தின் ட்ரெய்லரை பார்க்கும்போது கூட கமல் மற்றும் சிம்பு இருவருக்கும் சமமான ரோல் தான் கொடுக்கப்பட்டு இருப்பதாக தெரிகின்றது. இந்நிலையில் கமல் மற்றும் சிம்பு இருவரும் மிகப்பெரிய நடிகர்கள். இவ்விரு நடிகர்களும் ஒரே படத்தில் இணைந்து நடித்தால் எப்படி இருக்கும் என நினைத்து பார்க்கவே வியப்பாக உள்ளது. கண்டிப்பாக இருவரும் இணைந்து நடிக்கும் காட்சிகளில் திரை தீப்பிடிக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. குறிப்பாக தக் லைஃப் ட்ரெய்லரில் கமல் மற்றும் சிம்பு இருவரும் மோதுவது போல காட்சிகள் இடம்பெற்றிருந்தன. எனவே திரையில் கண்டிப்பாக இருவரும் மோது காட்சிகள் பரபரப்பிற்கு பஞ்சம் இருக்காது என தெரிகின்றது. இந்நிலையில் தக் லைஃப் திரைப்படத்தில் கமல் ரங்கராஜா சக்திவேல் என்ற ரோலில் நடிக்கின்றார். சிம்பு அமர் என்ற கதாபாத்திரத்தில் நடிப்பதாக ட்ரெய்லரில் காட்டப்பட்டுள்ளது. கதைப்படி ரங்கராய சக்திவேல் தன்னுயிரை காப்பாற்றிய சிறுவனை தத்தெடுத்து வளர்க்கிறார். தன் பிள்ளையாகவே அந்த சிறுவனை வளர்க்கிறார் ரங்கராய சக்திவேல். அமர் என்ற அந்த பிள்ளை வளர்ந்த பிறகு ஒரு கட்டத்தில் ரங்கராய சக்திவேலுக்கு எதிராகவே திரும்புகிறார். இதைத் தொடர்ந்து ரங்கராய சக்திவேல் மற்றும் அமர் இடையே நடக்கும் மோதல் தான் தக் லைஃப் படத்தின் கதை என ட்ரெய்லரை பார்க்கும்போது தெரிகின்றது. ஆனால் இதுதான் உண்மையான கதையா, இல்லை வேறேதேனும் கதையில் மணிரத்னம் ட்விஸ்ட் வைத்திருக்கிறாரா என்பது படம் வெளியான பிறகுதான் தெரிய வரும். ஆனால் படத்தில் சிம்புவின் கதாபாத்திரத்தில் மிகப்பெரிய ட்விஸ்ட் ஒன்றை மணிரத்னம் வைத்திருப்பதாக தெரிகின்றது. ட்ரெய்லரை பார்க்கும்போது சிம்பு அமர் என்ற கதாபாத்திரத்தில் நடிக்கிறார் என தெரிகின்றது. ஆனால் சிம்பு அமர் இல்லை என்றும் அவரின் ரோலில் ட்விஸ்ட் இருப்பதாகவும் ஒரு தகவல் தீயாய் பரவி வருகின்றது. இது எந்த அளவிற்கு உண்மை என தெரியவில்லை. இருப்பினும் கண்டிப்பாக படத்தில் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் ஒன்று இருக்கின்றது. அது அநேகமாக சிம்புவின் கதாபாத்திரத்தில் இருக்கும் ட்விஸ்டாக இருக்க அதிக வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. எனவே இந்த தகவல் படத்தின் மீதான எதிர்பார்ப்பை மேலும் அதிகரித்திருக்கிறது. இந்நிலையில் தக் லைஃப் படத்தின் ட்ரெய்லர் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்று வருகின்றது. அதே சமயம் படத்தின் கதை பல படங்களை நினைவுபடுத்துவதாக இருப்பதாக சிலர் கூறி வருகின்றனர். இருந்தாலும் திரைக்கதையில் கண்டிப்பாக மணிரத்னம் தன் மேஜிக்கை நிகழ்த்துவார் என்ற நம்பிக்கை அனைவரிடமும் உள்ளது. போதாததற்கு சிம்பு மற்றும் கமல் என இரு பெரும் நடிகர்கள் இப்படத்தில் நடிக்கின்றனர். எனவே சாதாரண காட்சியை கூட அவர்கள் தங்களின் நடிப்பால் மெருகேற்றி விடுவார்கள். ட்ரெய்லரை பார்க்கும்போது இருவரின் காம்போவும் தீயாய் இருக்கின்றது. அப்படி என்றால் முழு படத்தில் இவர்களின் காம்போ மிகப்பெரிய அளவில் பேசப்படும் விஷயமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இந்நிலையில் தக் லைஃப் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா மே இருபத்தி நான்காம் தேதி சென்னையில் மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெறவுள்ளது. ஏற்கனவே இப்படத்திற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும் நிலையில் இசை வெளியீட்டு விழாவிற்கு பிறகு படத்தின் மீதான ஹைப் மேலும் அதிகரிக்கும். எனவே படத்தின் முன்பதிவு அமோகமாக இருக்கும் என கூறப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.